வணக்கம். இப்போ இந்த பில்டிங் வந்து ஏற்கனவே நாங்கள் கொடுத்துருக்க இமேஜ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளவு பொழிஞ்சு போய் இருந்தது. அதை பூரா கிரைண்டிங் மிஷின் வச்சு கிரைண்டிங் பண்ணிட்டு சைக்கா சீல் சைக்கா பிரைம்ங்கிற ஒரு மெட்டீரியல் முதல்ல அப்ளை பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த 2K பிடிமிக்ஸ் 2K இதை ரெண்டு கோட் அப்ளை பண்ணோம். ஒரு கோட் வெர்டிக்கல், ஒரு கோட் ஹரிசாண்டல். இதுக்கப்புறம் பிர்லா வால்கர் புட்டியை ரெண்டு கோட்டு, அதுவும் ப்ளஸ் மைனஸ், ஒரு கோட்டு வெர்டிக்கல் ஒரு கோட்டு ஹரிசாண்டலில் பார்த்துட்டு அதுக்கு மேலே பிர்லா வால்கர் பார்க்கும்போது இந்த சைடெக்ஸில் வந்து எலஸ்டோபாருங்கிற கெமிக்கல் இதை ஊற்றி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். இதை ஊற்றி பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் அதை தேய்ச்சிட்டு ஃபைனலாக இது ஷுயர் சீல் இந்த மெட்டீரியல் இதையும் ரெண்டு கோட் அடிச்சிருக்கிறோம். இது அடிச்சதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்பவுமே அடிக்கிற மாதிரி எமன்சன் அடித்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ஓவர் வராமல் ஓரளவு நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிட்டு இருக்கும். நமக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நன்றி.